தலைவன் தலைவிகிட்ட இப்போது தன்னோட சிறப்பையும் தன்னோட நாட்டோட சிறப்பையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தன்னோட நாடானது இந்த நாட்டிலேருந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த பக்கத்தில் இருக்க மூங்கில் காட்டை அடைந்து அதுக்கப்புறம் இருக்க பெரிய மலை இருக்கு இல்லையா, அந்த மலைக்கு கீழே இருக்கக்கூடிய நாட்டை தான் என்னோட நான் ஆண்டுகிட்டு இருக்கேன். அந்த நாட்டோட செல்வ செழிப்பானது அதிகமான மிளகுகள் அதிகமாக விளையக்கூடிய நாடு என்னோட நாடு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட நாட்டில் வந்து அதிகமான மாம்பழங்கள் விளைச்சல் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய பலா பழங்கள் என்ன பண்ணும், தானாக வெடித்து அதோட அது பழக்கூழ் வந்து என்ன பண்ணுமா, ஆறாக ஓடக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா தன்னோட நாடு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட நாட்டு மக்களும் தன்னோட நாடும் வந்து ரொம்ப செல்வ செழிப்போடு இருக்குது அப்படின்றதுனால என்னோடய ஊர் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா திருவிழா கோலத்தோடு இருக்கக்கூடிய நாடு. அது மட்டும் இல்லாமல் எங்களோட இருக்க கடவுள் வந்து பார்த்திங்கன்னா வேண்டுற வேண்டுதலை உடனே நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்றதுனால எப்போவுமே எங்கள் ஊரில் வந்து என்ன பண்ணுவாங்க, வேண்டுதல்கள் நிறைவேறின சந்தோஷத்தில் எப்போவுமே நிறைய பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வானுயர்ந்த செங்காந்த மலர்கள், நறுமணமிக்க செங்காந்தல் மலர்கள் வந்து எங்கள் நாட்டில் செங்காந்தல் மலர்கள் அளவுக்கு அதிகமாக விளையக்கூடிய நாடும் எங்களோட நாடு தான். அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஊர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே திருவிழா கோலத்தோடு இருக்குது அப்படின்றதால அங்கே வரக்கூடிய மக்களுக்கு 24 மணி நேரமும் அறுசுவை உணவு படைக்கக்கூடியதுனால என்னோடய வீட்டோட கோட்டை வாயில் வந்து எப்போவுமே திறந்தே இருக்கும். என்னோட நாட்டு மக்களுக்கு வந்து அளிக்கக்கூடிய உணவானது எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா எல்லாருமே உண்பதற்கு ஏற்ற மாதிரியான பசுமையான கொழுப்பு வடிகின்ற நெய் நிறைஞ்ச சோத்தை தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், மக்களுக்கு அறுசுவை உணவாக நாங்கள் படைக்கிறோம். அப்படிப்பட்ட செல்வ செழிப்பான நாட்டுக்கு தலைவன் தான் நான். நான் வந்து என்ன பண்ணுறேன், நான் என்னோட உயர்ந்த மலை மேலே இருக்கக்கூடிய அந்த கடவுளை வணங்கி அவங்க மேலே ஆணையாக உனக்கு உறுதிமொழியிட்டு சொல்கிறேன், நான் வந்து இதுக்கப்புறம் உன்னை எந்த நாளும் பிரிய மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து வேட்டைக்காக பக்கத்தில் இருக்கிற மூங்கில் காட்டுக்கு வந்திருக்கும் போது தண்ணீர் வேட்கைக்காக தான் நான் என்ன பண்ணேன், நீர் அருந்துவதுக்காக இந்த அருவியை நோக்கி வரும்போது யானைக்கிட்ட இருந்தும் வேட்டை நாய்கிட்ட இருந்தும் உன்னை காப்பாற்றுறது மூலமாக உன்னை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. இந்த பகல் பொழுது முழுவதுமே நான் உன் கூட கழிக்கவும் எனக்கு நேரம் கிடச்சிச்சு. சூரியன் மறையிற நேரம் வந்துருச்சு. இப்போ நான் உன்னை விட்டு விடைபெற நேரமும் வந்துருச்சு அப்படின்றத சொல்லி என்ன பண்ணுறாரு, இதுக்கப்புறம் உன்னை விரைவிலேயே வந்து திருமணம் செஞ்சுப்பேன் அப்படிங்கிறத இங்கே சொல்லி முடிக்க.